Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு ஆங்கில வருஷமும் பலன்கள் பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி இப்போ பார்க்க போகிறது 2026 எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். 2026 பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது மிக உன்னதமான காலகட்டங்களில் பிறக்குது. அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த காலகட்டங்கள் 6 4 10 1 வருது. சூரியனுடைய ஆட்சி வருது. ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு இந்த வருடம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். சரி, இதை தவிர வேற ஏதாவது இருக்கா அப்படின்னாக்க எப்பொழுதுமே வருட பலன்கள் சொல்லும் பொழுது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம். அப்படி பார்க்கும்போது மிக மிக மெல்ல செல்லும் கிரகம் அப்படின்றது எம்பெருமான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்க சற்றேறக்குறைய 2.5 வருஷம் ஆகும். அதுக்கு அடுத்தது அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராகு கேது பகவான்கள், இவங்களை பொறுத்தளவுக்கு ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்க சற்றேறக்குறைய 1.5 வருஷம் ஆகும். இதை தவிர அதுக்கு அடுத்தது மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றது தனக்காரகனான குரு பகவான், புத்திரக்காரகனான குரு பகவான். இந்த ட்ரிப்பு பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த 2026ஆம் ஆண்டு பார்த்தோம்னாக்க 2 முறை கிரக பயிற்சி குரு பகவானுக்கு இருக்கு. அது ஒன்று மே மாதம் இருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 10வது மாதமான அக்டோபர் மாதம் இருக்கு. அப்போ இந்த 2 கிரக பயிற்சிகள் குரு பகவான் என்ன சாமி ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் பயிரன்னீங்க, இந்த ட்ரிப்பு 2 பயிற்சி இருக்கு அப்படின்னாக்கா அவர் அதிசாரம் வாங்கி கிட்டத்தட்ட 4 மாதம் வந்துட்டு போயிட்டார். எங்கே மிதுனத்துலேருந்து கடகம் வந்துட்டு போயிட்டார், திருப்பி ரெண்டாயிரம் ஆகி போயிட்டார். அதுக்கு அடுத்தது கடகத்துக்கு வராரு, அதுக்கு அடுத்தது அவர் சிம்மத்துக்கு வராரு. அப்போ இப்படி ஏற்பட்ட உன்னதமான காலகட்டங்களில் தனக்காரகனான குரு பகவான் வரக்கூடியது எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு தனக்காரகன் குரு வர்றது மிக சிறப்பாக இருக்குமா? மிக மிக சிறப்பாகவே இருக்கும். இப்போ நம்ம எப்பொழுதுமே பலன்கள் சொல்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு கிரக பயிற்சிகளை வச்சுக்கிட்டு பலன் சொல்கிறோம். இப்போ இந்த 3 கிரக பயிற்சிகளும் நம்மளுக்கு பொறுத்தளவுக்கு என்னென்ன நற்பலன்களை தருது, என்னென்ன கெடுபலன்களை தருது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த காலகட்டங்களில் இந்த மாதம் பிறக்கக்கூடிய, இந்த வருஷம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் பொறுத்தளவுக்கு தனுர் மாசத்திலே பிறக்குது. சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களும் ஆளும் கிரகங்களான 4 கிரகங்களும் காலபுருஷ தத்துவத்தின்படி 9வது ராசியான தனுர்ல இருக்கிறாங்க. மிக பெரிய பெரிய இது 9 அப்படின்றது 1 5 9 அப்படின்றது திரிகோணஸ்தானம். திரிகோணஸ்தானத்தில் ராஜ கிரகங்கள் அத்தனை பேரும் ஆட்சி செலுத்துறதுக்கு சமானத்துக்கு இருக்கிறாங்க. அப்போ 9ஆம் இடம் வலுப்பெறுதா? 9ஆம் இடம் வலுப்பெறுது. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவானானவர் 6/3/2026 பெயர்ச்சி அடைகிறாரு. எங்கேருந்து எங்கே பெயர்ச்சி அடைகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க கும்பத்திலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. நாம் பார்க்கறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் டிஃபரெண்ட் வருமா? டிஃபரெண்ட் வரும். அப்போ வாக்கிய பஞ்சாங்கம் படி 6/3/2026 சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறது. கும்பத்திலேருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க எம்பெருமான் குரு பகவான். குரு பகவான் இருக்கிற இடம் இந்த வருஷம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் இருக்கிறது மிதுனத்தில் வக்ரகதியில் இருக்கிறாரு. அவர் வக்ரம் நிவர்த்தியாகி அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள் 20/5/2026 மே மாதம் மாறுறாரு. எங்கேக்கு மாறுறாரு அப்படின்னாக்க கர்க்கடகத்துக்கு மாறுறாரு. இந்த கர்க்கடகத்தில் பொறுத்தளவுக்கு குரு பகவான் உச்ச நிலையை அடைகிறாரு. அப்ப இந்த குரு தனக்காரகனான புத்திரக்காரனான குரு கர்க்கடகத்தில் உச்ச நிலையை அடைஞ்சு அங்கு சற்றேறக்குறைய 5 மாதம் இருக்கிறார். திருப்பி அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 10வது மாதம் மாறுறாரு. எந்த ராசிக்கு மாறுறாரு அப்படின்னாக்க சிம்ம ராசிக்கு மாறுறாரு. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு சிம்மத்தில் குரு வரக்கூடிய காலகட்டங்கள் தான் நம்மளுடைய தமிழ்நாட்டில் மகாமகம் கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது. சிம்ம குரு 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு சிம்மத்துக்கு குரு வருவார். அதுதான் மகாமகம் கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள். இப்படி ஏற்பட்ட கிரக நிலைகள் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த குரு பெயர்ச்சி இந்த வருடம் அதாகப்பட்டது 2026வது வருடம் பிறக்குது. இந்த 2026 யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம எப்பொழுதுமே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க இந்தந்த மொத்தத்துக்கு பலன் சொல்லுவோம். இந்த ட்ரிப்பு நம்ம ஒரு மாற்றி யோசிப்போம். ஃபஸ்ட்டு ஆண்களுக்கு எப்படி இருக்கும், பெண்களுக்கு எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், அதுக்கு அடுத்தது வேலை செய்கிறவங்க, அடுத்தது வியாபாரிகளுக்கு, அதுக்கு அடுத்ததுக்கு தொழில் பண்ணக்கூடியவங்க, தொழில் அதிபர்களுக்கு, இதை தவிர அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்ப்போமா? அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, இந்த 2026 உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏற்கனவே ஜென்ம சனியில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. கடந்த 5 ஆண்டுகளாக ஜென்ம சனியில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ சனி பகவான் மாறக்கூடியது உங்களுக்கு பாதச்சனியாக மாறப்போகிறாரு. எப்போ மாறுறாரு அப்படின்னாக்க 6/3/2026 மார்ச்சுக்கு அப்புறம். இந்த கடந்த 5 வருஷமாகவே அவமானங்கள், அவப்பெயர்கள், வண்டி வாகனங்களில் கண்டங்கள், உடல் நலத்தில் ப்ராப்ளங்கள் அத்தனையுமே இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையுமா குறையும். பாத சனிக்கு போகிறதுனால, இந்த பாத சனிக்கு போகிறதுனால ராசிநாதன் ராசிலேயே இருக்கார்.
உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துச்சு. அதுவும் பார்த்தோம்னாக்க யூரினரி இன்ஃபெக்ஷன், எலும்பு மஜ்ஜை ப்ராப்ளங்கள், இது எல்லாமே இருந்துகிட்டு இருந்துச்சு. உடல்நல ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த விரயங்களும் சுப விரயங்களாக இல்லாமல் அசுப விரயங்கள். அசுப விரயங்கள் அப்படின்னாக்க ஆஸ்பத்திரிக்கு செலவு செய்யக்கூடியது அப்படின்றது அசுப விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த அசுப விரயங்கள் அத்தனையுமே இது மாறக்கூடிய காலகட்டங்கள். ஏன் அப்படின்னாக்க 5 வருஷமாக கஷ்டப்பட்டுட்டீங்க, வரக்கூடிய அது மாறுறது ரெண்டாம் இடத்துக்கு மாறுறாரு. இந்த ரெண்டாம் இடத்துக்கு மாறுறது பாத சனி. ஆனாலும் குருவுடைய பார்வையில் அந்த சனி பகவான் இருக்கிறதுனால விரயங்கள் சுப விரயங்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த தொந்தரவுகள் அப்படியே கிராஜுவலாக கன்சிஸ்டண்ட்டாக குறையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் திருமணத்திற்கு முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஏதாவது ஒன்று தடங்கள், எப்படியாவது ஒன்று தடங்கள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. எப்படின்னு கேட்டிங்கனாக்க, நம்ம ஜாதகம் சரியாக இருக்கும்போ அவங்க ஜாதக பொருத்தம் இல்லைம்பாங்க. ஏதாவது ஒன்று ஆயிட்டு கடந்த 2025ஆம் ஆண்டு கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த தடையும் தாமதமும் விலகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்கள். அப்போ திருமணத்துக்கு தடைக்கு தாமதம் விலகியாச்சு. அடுத்தது ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் வராரு. இந்த திருமணமாகி ரொம்ப நாட்களாக நீண்ட வருடங்களாக வம்சமிருத்தி இல்லாத கும்பராசி என்பவர்களுக்கு எப்பொழுதுமே குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் குரல் கேளாதோர், அதாவது குழந்தையோட அழுகுரல் கேளாத வீடு அது வீடே இல்லை அப்படின்றது. நாம் யாருக்காக வாழ்கிறோம், எதுக்காக வாழ்கிறோம் அப்படின்றது குழந்தை பேர் மூலியமாக, சந்தான பேர் மூலியமாக வம்சமிருத்தி கிடைக்கக்கூடியது. அப்படி ஏற்பட்ட புத்திரக்காரனான குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு இருக்கிறாரு. 5ஆம் இடத்துல 5வது மாதம் வரலும் இருக்கார். அப்போ இந்த 5வது மாதத்துக்குள்ளார கும்பராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வம்சமிருத்தி என்கின்ற குலமிருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் இந்த கும்பராசியை சேர்ந்தவங்க குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. கடந்த காலகட்டங்களில் 2025 புறப்படும் போது ஏதாவது ஒரு தடங்கல்கள், ஏதாவது ஒரு தாமதங்கள் ஏற்பட்டு அதுவும் சக்ஸஸ் ஆகாமல் போயிட்டே இருக்கும். அப்போ குலதெய்வ வழிபாடு கடந்த காலகட்டங்களில் செய்ய முடியாதனால, குலதெய்வம் வீட்டுக்கு வராதனாலையும், குலதெய்வத்துடைய அருள் இல்லாததுனாலையும், குலதெய்வம் வரலை அப்படின்னா இஷ்ட தெய்வங்கள் வரமாட்டாங்க, இஷ்ட தெய்வங்கள் வரலை அப்படின்னா நம்மளுடைய பித்ருக்கள் முன்னோர்களும் மூத்தோர்களும் வரமாட்டாங்க. அப்போ இந்த முன்னோர்களும் மூத்தோர்களும் குலதெய்வம் இஷ்ட தெய்வங்கள் அருள் இல்லாததுனால கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். குடும்பத்தில் எந்த விதமான ஒரு சுபகாரியங்களும் நிகழாமலே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படி ஏற்பட்டவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சியின் மூலியமாக இந்த அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
கும்பராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் படிப்பில் கவனமின்மை இருந்துச்சு, அலட்சியம் இருந்துச்சு, ஞாபக மறதி இருந்துச்சு. அது எல்லாமே இந்த 2026 மறையக்கூடிய காலகட்டங்கள், ஞாபக சக்தி கூடக்கூடிய காலகட்டங்கள். படிப்பில் ஒரு முயற்சி எடுத்து ஜெயிக்கலாம்ன்ற முயற்சி எடுக்கும்பொழுது அதுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். புத பகவானும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறாரு. குருவோட வீட்டில் புதனும் புதனோட வீட்டில் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால அது அந்தந்த இடத்துல ஆட்சி பெறத்துக்கு சமானம். கல்விக்காரனான புதன் நல்ல நிலையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக கல்வியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கும்பராசியை சேர்ந்த மாணவர்கள் உயர்கல்விக்காக IIT, JEE, NEET exam எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் எதிர்பார்த்ததோட அதிகமான மார்க் கிடைக்கும். விரும்பிய பல்கலைக்கழகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டாப் 10 யூனிவர்சிட்டி, அது வெளிநாட்டில் உள்ள யூனிவர்சிட்டிலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கு தனக்காரனான குருவுடைய அருளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களை கும்பராசி அன்பர்களுக்கு கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கும்பராசியை சேர்ந்த ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் இது அதி அற்புதமான ஆண்டுன்னு சொல்லலாம். சாமி, நான் கடந்த காலகட்டங்களில் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் என் கூட வேலை பார்க்குற கீழே வேலை பார்க்குறவங்களுக்கும் மேலே வேலை பார்க்குறவங்களுக்கும் கருத்து வேறுபட்டு ஏற்பட்டு எனக்கு கிடைக்க வேண்டிய ரெக்கக்னைஸ் எதுவுமே கிடைக்கல. நமக்கு ரெக்கக்னைஸ் அப்படின்னா என்ன? ஒன்று பதவி உயர்வு, ரெண்டு பணவரவு. அப்போ கல்விக்காரனான புதனும் சப்போர்ட் பண்ணுறாரு, தனக்காரனான குருவும் சப்போர்ட் பண்ணுறாரு, வேலைக்கு அதிபதியான சனியும் சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக பணி பாதுகாப்பு கிடைக்கும். அப்போ கான்ட்ராக்டில் இருந்துகிட்டு இருந்த இந்த கும்பராசி என்பவர்களுக்கு பணி பாதுகாப்பு அப்படின்றது கன்ஃபர்மேஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பணியில் பதவி உயர்வு, நானும் இத்தனை வருஷமாக செஞ்சிட்ருக்கேன், இத்தனை வருஷமாக போராடிட்டுருக்கிறேன், எனக்கு பதவி உயர்வு கிடைக்கலன்றவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நானும் சொந்த ஊருக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு சொந்த ஊருக்கு போகிறதுக்கு வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த கும்பராசி என்பவர்களுக்கு பணி பாதுகாப்பும் பதவி உயர்வும் பணி இடமாற்றமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதை தவிர பொறுத்தளவுக்கு வியாபாரம் செய்யக்கூடிய என்பவர்களுக்கு வியாபாரத்தில் தொடர் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் இன்டீரியர் டிசைன் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் மட்டும் இல்லாமல் புதிய புதிய தொழிலாளர்களை எடுத்து அந்த தொழிலாளர்களும் நமக்கு அனுகூலமாக இருந்து வியாபாரத்தை எப்படி முன்னேற்றணும் அப்படின்ற செய்யக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம். சரி, அடுத்தது வியாபாரத்தில் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் நானும் இம்போர்ட் பண்ணணும், அதன் மூலியமாக திர்ஹாம் டாலர்களை சம்பாதிக்கணும் நினைக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு டாலர்லேயும் திர்ஹாம்லேயும் வியாபாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்நிய மதம் அந்நிய மொழி பேசக்கூடியவங்களோட வியாபாரத்தில் தொடர்பு ஏற்பட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் புதிய புதிய வியாபார நிறுவனங்களை தொடங்கி அதன் மூலியமாக திர்ஹாம் டாலர்களில் பணம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கும்பராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் கிடைக்கக்கூடிய பலன்களோட தன்மையை குறைச்சாங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு உகந்த திருக்கொள்ளிக்காடு அப்படின்றது தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கத்தில் திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் திருக்கொள்ளிக்காடு அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த திருக்கொள்ளிக்காடுக்கு போயிட்டு அங்கே உள்ள தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ரெண்டாவது எம்பெருமான் ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, மூணாவதாக அங்கே உள்ள சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அபிஷேகம். அந்த அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த அபிஷேக திரவியத்தை வாங்கி குடிக்கணும். ஒன்று, சாமி எனக்கு திருக்கொள்ளிக்காடு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வேறு ஏதாவது அருகில் ஏதாவது ஸ்தலம் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு புராதான சிவன் கோயிலுக்கு போயிட்டு அந்த சிவன் கோயில்லையும் பொறுத்தளவுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் சனி ஹோரை அப்படின்றது 6 to 7 6 to 7 போயிட்டு நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு 3 எள் தீபம் 9 முறை பிரதட்சணம். இதை தவிர மாசாந்தரத்தில் வரக்கூடிய கடைசி சனிக்கிழமை அன்னைக்கு எள் சாதம் அல்லது தயிர் சாதம் பண்ணி சுவாமிக்கு நைவேதனம் பண்ணி வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம். இதை தவிர ஊனமுற்றவர்கள், அங்கஹீனம் உள்ளவங்களுக்கு வாக்கிங் ஸ்டிக்கு மற்றும் வாக்கிங் தடி மற்றும் செருப்பு இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள அனாதை ஆசிரமங்களுக்கு சென்று அவர்களுக்கு மாதத்தில் ஒரு நாளுக்கு உண்டான உணவுக்கு உண்டான செலவுக்கு உண்டான பொருளாதாரத்தை கொடுக்கறது. இதை தவிர நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோசாலையில் போயிட்டு கோவுக்கு பசு பராமரிக்கிறதுக்கு புல், வைக்கோல், அகத்திக்கீரை, தீவனம் இது எல்லாத்தையும் ஒவ்வொரு மாதத்துக்கும் உங்களால் எவ்வளோ முடிஞ்சோ அதை வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையும் விலகுமா? விலகும். சரி, மொத்தத்தில் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு 1/1/2026லேருந்து 31/12/2026 வரலும் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? கன்க்ளூஷனாக பார்ப்போம். இந்த கும்பராசி சேர்ந்த மாணவர்களுக்கு படிப்பில் ஞாபக சக்தி கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இடைநிலை கல்வியில் கடந்த காலகட்டங்களில் ஞாபக மருதி ஏற்பட்டு அசிங்கங்களும் அவமானங்களும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த மாணவர்களுக்கு அந்த அசிங்கங்களும் அவமானங்களும் துடைத்தெறியக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. விரும்பிய பல்கலைக்கழகங்களுக்கு படிப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு விரும்பிய பல்கலைக்கழகம் அது உள்ளூர், வெளியூர், வெளிநாடு எதில் இருந்தாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்குண்டான பொருளாதார உதவிகளையும் இந்த குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியின் மூலியமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர கும்பராசியை சேர்ந்த வேலைக்கு போகக்கூடிய ஆண்களோ பெண்களோ கடந்த காலகட்டங்களில் பதவி உயர்வு, பணவரவு கிடைக்காம அசிங்கங்களும் அவமானங்களையும் சந்திச்சுட்டு இருந்தீங்க. அந்த அசிங்கங்களும் அவமானங்களும் விலகி பணிக்கு பாதுகாப்பும் நிரந்தர பணி வீதம், பதவி உயர்வு மற்றும் நீண்ட நாட்களாக நான் சொந்த ஊருக்கு விரும்பி போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த வேலை பார்க்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த 2026 அதி அற்புதமான செய்யுமா? அதி அற்புதமான செய்யும். அதே போல் இந்த கும்பராசியை சேர்ந்த வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வியாபாரத்தில் ஏற்றமான நிலை இருக்கும். அதே போல் இருக்கின்ற வியாபாரத்தில் புதிய பெரிய பிரான்ச்சைசி எடுத்து வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
நீங்கள் இருக்கக்கூடிய வியாபாரத்தில் டிஜிட்டல் மயமாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வியாபாரத்தை விஸ்தீரணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தை இன்டீரியர் டிசைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய தொழிலாளிக்கு வேலை கொடுத்து அவங்களும் நிர்வாகத்துக்கு விசுவாசமாக இருந்து புதிய புதிய முயற்சிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்நிய செலாவணிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டாலரில் திர்ஹாமில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வியாபாரத்தில் முயற்சிகள் எடுக்கக்கூடிய அத்தனையும் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இந்த கும்பராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு கடந்த காலகட்டங்களை வீட்டிலேயே முடங்கி சுணங்கி கிடந்தீங்க. அந்த முடக்கம் சுணக்கம் அத்தனையும் விலகி உங்களுக்கு புது புது பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தலைவருடைய கடைக்கண் பார்வைப்பட்டு மைன் கான்ட்ராக்டு, லேண்டு கான்ட்ராக்டு, வீடு கான்ட்ராக்டு, ரோடு கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக திடீர் திடீர்னு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசுக்கும் உங்களுக்கும் உண்டான பிரச்சனைகள் அத்தனையும் விலகி புதிய பதவி உயர்வு, லிட்டிகேஷன் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா கும்பராசி நேயர்களுக்கு இந்த 2026 ஆண்டு பல அதிசயங்களை செய்யக்கூடிய ஆண்டாக இருக்குமா? அதிசயங்களை செய்யக்கூடிய ஆண்டாக இருக்கும். நல்லது. நமஸ்காரம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.